வணக்கம் வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Vasanai. இதுதாங்க இயற்கையோட அழகை பாருங்க. விவசாயம் பிடிக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஒரு லைக் போடுங்க. எத்தனை வீடியோ, எத்தனை காட்சிகள். இது அழகான ஒரு கிராமங்க. காலம் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம் தாங்க இந்த இயற்கையான விவசாய நிலங்கள். பார்த்தீங்களா, இரவெல்லாம் மழை. அப்படியே பார்த்தீங்கன்னா இளங்காலை நேரம், இயற்கையோடு சுவாசிக்கிறதுக்கு இந்த வரப்பில் வந்து சேரும் சகதியுமாக இருக்குது. அதையும் மீறி இதை பாருங்க, ஒரு மடையா ஒன்று பறந்து ஓடுது. இதையெல்லாம் பார்க்கறதுக்கு மிகவும் அற்புதமான காட்சியாக அளிக்கிறது பாருங்க. எவ்வளோ அமைதியான ஒரு ஊர், அழகான ஒரு ஊர். கிராமம்னா இப்படி தாங்க. இந்த கிராமத்தில் மழை காலங்களில் அப்படியே இந்த இயற்கையோடு நேசித்து இயற்கையை சுவாசித்து நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த கிராமம் தாங்க முக்கியமான ஒரு கிராமமாக இருக்குது. நான் பிறந்த ஊர் தாங்க. பிறந்த ஊரில் இந்த வயல் எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க வய அப்படிங்கிறது வேற. இதை பாருங்க, ஒரு பாம்பு ஒன்று ஓடுது. இறைவன், பாம்புனாலே பயம். அதையும் மீறி அந்த பாம்பு வந்து பார்த்துட்டேன், ஓடிடுச்சு. நல்ல பாம்புன்னு நினைக்கிறேன். நான் செம்ம நீட்டு. ஏதோ இறைவன் எனக்கு சில விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்குறான். பயமா இருக்கு, இருந்தாலும் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். பாம்பு ஓடிடுச்சு. நல்ல ஒரு 3 அடி நீட்டுக்கு உள்ள பாம்பு, 3-4 அடி இருக்கும். இப்படிதாங்க எனக்கு பயம் வர்றதுக்கு காரணமே இப்படிதாங்க. ஏன்னா மனிதர்கள்ட்டேருந்து நம்ம தப்பிச்சிடலாம். நம்மளை சுற்றி பல பேர் பல நேரங்களில் நமக்கு இடைஞ்சல் செய்வாங்க. பல பேர் பல நேரங்களில் நம்மளை துன்புறுத்துவாங்க. அதையெல்லாம் மீறி வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போட்டு ஒவ்வொரு நாளும் வாழணுங்கிறது தான் வாழ்க்கை. இந்த இயற்கையான சூழலில் காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கெல்லாம் விழிப்பு வந்துச்சுன்னா, அந்த விழிப்பு வந்த நேரத்தில் எழுந்திருச்சு அமைதியாக உட்கார்ந்து நமக்கு தேவையான விஷயங்களை, தேவையான உதவிகளை இறைவன்கிட்ட, எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவரவர் விரும்பப்பட்ட அவரவர் விரும்பிய தெய்வங்கள்கிட்ட நம்ம வந்து கேட்டு ஒரு 3 முறை 3 முறை நமக்கு தேவையானதை கேட்டால் இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை காலை நேரத்தில் நமக்கு கடவுள் நம்மை எழுப்பி நம்மள்கிட்ட தேவையான விஷயங்களை கேட்குறான். அவன் கேட்டு தெரிஞ்சுக்கிறான். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் நம்ம அதை வந்து பயன்படுத்தி சரியான முறையில் இறைவன்கிட்ட மன்றாடி கேட்டோம்னா அழுது கேட்டோம்னா நம்ம உடம்பு அப்படியே புல்லரிக்கும், நம்மளோட உடம்பு அப்படியே சிலிர்க்கும். அந்த நேரத்துல காலையில எழுந்திருச்சு நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பல நாளா நிறைவேறாத ஆசைகள், பல நாளா நிறைவேறாத கனவுகள், எண்ணங்கள், முயற்சிகள் அனைத்துக்குமே இந்த காலை நேரம் நமக்கு உகந்த ஒரு காலை நேரங்க. அந்த காலை நேரத்துல தான் ஒவ்வொரு மனிதர்களும் பெரிய, அதாவது அறிஞர்கள், சாதனையாளர்கள், அந்த போதகர்கள் ஒரு விஷயத்தை கையில எடுத்து சித்தர்கள் தினமும் காலை நேரங்கள்ல இறைவனோட பேசுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையும் கூட. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த விவசாய நிலத்துல நம்ம ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு இந்த விவசாயத்தை பார்க்குறாங்க, விவசாயத்தை செய்கிறாங்க. அவர்களுக்கு நம்ம தர வேண்டிய ஒரு முன்னுரிமை யாரும் தர்றதில்லை. நான் விவசாயம்ங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். நெல் அறுவடை தான், நெல் விவசாயம் தான். அதன் பிறகுதான் மற்ற மற்ற விவசாயங்கள் மனிதர்களுக்கு தேவையானதாகவும் போதுமானதாகவும் இருக்கும். அதனால தான் இந்த விவசாயம் செழிக்கணும், விவசாயி நல்ல முறையில் வாழணும், அவங்க வளர்ச்சி பெறணும் அப்படிங்கிறது தான் ஒரு நாட்டோட செயலாக இருக்கணுங்கிறது தான் இந்த காணொலி. பார்த்தீங்கன்னா இதை ஏறு உழுது நடவு நட்டு களை எடுத்து அந்த மழையில, இயற்கையான மழை, அதாவது பருவகால மழை, அந்த மழையில இந்த விவசாய நிலம் தப்பிக்கணும். இதுல பூச்சிக்கொல்லி பூச்சி அடிக்காம இருந்துன்னா இந்த விவசாயி நல்ல ஒரு கண்டு முதல் நல்ல ஒரு விவசாயமா அமையும். அதனால தான் நான் இந்த விவசாயத்தை நேசிக்கிறேன். சிறு வயசுல நான் நிறைய இந்த விவசாயம் செய்திருக்கேன். எனக்கு பிடிச்சதே இந்த நெல்லு தாங்க. இந்த நடவு நட்டு கதிரை அறுத்து நெல்லை விவசாயிகள் விற்பனை செய்யும் போது அந்த நெல் பயிர்களை வாங்குவதற்கு அரசாங்கம் சரியான முறையில ஒரு ஏற்பாடு செய்யலைங்கிறதா பல வருட உழைப்பு, பல வருட முயற்சி. அந்த விவசாயிகளுக்கு சரியான முறையில் இந்த நெல்மணிகளை வாங்கி மூட்டையை சரியான விலைக்கு கொடுத்தாங்கன்னா அந்த விவசாயி அந்த வருடம் லாபம் பெறுவாரு. அப்படி இல்லாம நெல்லை வாங்க முடியாம நெல் மூட்டைகளை தேக்கி தேக்கி வச்சிருக்கனால்தான் தஞ்சை மாவட்டம், நாகை மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம் 3 மாவட்டங்கள்லயும் விவசாயிகள் பெரும் துயரத்துல இருக்காங்க. கடனை வாங்கி, வட்டிக்கு பணம் வாங்கி தாங்கிட்ட இருக்கிற நகை நட்டுகளை அடகு வச்சுதான் இந்த விவசாயத்தை செய்யறாங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கு இந்த தாளடி அறுவடைன்னு சொல்லுவாங்க, அது கை கூடுற நேரத்துல இயற்கை மழை பெஞ்சிடுச்சுன்னா அந்த விவசாயி மிகவும் நஷ்டம் அடைவான். அதனால அவனுக்கு முன்னுக்கு வர முடியாதுங்கிறதா இந்த காணொலி. தயவு செய்து மக்களே, இந்த காணொலியை முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை, நான் சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு ஏற்புடையதா இருந்தா கண்டிப்பா ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இந்த அழகான கிராமத்துல நான் பிறந்து வளர்ந்து இன்றைக்கு வந்து இந்த கிராமத்தை நேசிக்கிறேனாக்க என்னோட தாய் தந்தைகள், என்ன பெற்றவங்க, என்னோட தாத்தா எல்லாருமே வந்து விவசாயிகள் தான். அதனாலதான் நம்ம என்னதான் போய் சென்னையில சம்பாரிச்சு லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு மாடி வீடு கட்டினாலும் இயற்கை நேசிச்சு மண்ணை நேசிச்சு விவசாயம் செய்யணும், விவசாயிகளோட நம்ம பழகணும், விவசாயிகளை கூட நம்ம வாழணும் அப்படின்னு சொன்னா இந்த கிராமம் தாங்க அழகிய கிராமம். இந்த காலை நேரத்துல பாருங்க, கதிரவன் இன்னும் உதயமாகல, மேகமூட்டமா இருக்கு. அதனாலதான் இந்த காணொலியை நான் பண்ணியிருக்கேன். விவசாயம் இல்லைன்னா இந்த நாடு எந்த வகையிலையும் வளர்ச்சி பெறாது. என்னதான் தொழில் முயற்சி, தொழில் முன்னேற்றம், விஞ்ஞான வளர்ச்சி, விஞ்ஞான முன்னேற்றம் இருந்தாலும் கூட விவசாய நிலங்கள், விவசாயி அறுவடை செய்து அந்த நெல்லுல வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்க, அந்த சாப்பாட்டுக்கு மிகவும் ஒரு வலிமையான உணவா அமையுது. இதை பாக்குறீங்களா? இதெல்லாம் வந்து எங்க ஊரு பாகசாலை ஆறுங்க. இந்த ஆத்துல தாங்க நாங்க குளிப்போம், இந்த ஆத்துல தான் விளையாடுவோம், இங்கதான் சாறு மடை போடுவோம், இங்கதான் மீன்களை வந்து தூண்டி போட்டு பிடிப்போம், வலை போட்டு பிடிப்போம். அவ்வளவு அழகான ஒரு கிராமங்க. இந்த கிராமத்து மக்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயிக்கு ஒரு லைக் போடுங்க, விவசாயிய நேசிங்க. விவசாயம் இல்லைன்னா நம்ம எந்த வகையிலையும் முன்னுக்கு வர முடியாதுங்கிறதா இந்த அழகான காட்சிகள். அந்த பனிமூட்டத்தோட இந்த கிராமம் எவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. இந்த ஊர்ல பிறந்த பல பேர் பல நேரங்கள்ல பல விதத்துல முன்னேற்றம் அடைஞ்சா கூட இந்த இயற்கையான விவசாயியோட விவசாயத்தை வந்து நம்ம நேசிக்கிற ஒரு நேசிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த நேசிப்பு தாங்க மண்ணின் மைந்தர்கள் சொல்றது. GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம இந்த விவசாய நிலத்துக்கு, இந்த விளை நிலத்துக்கு ஒரு லைக்கை போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்றென்றும் GMB Mayavaram Vasanai YouTube channel நல்ல ஒரு தகவல் தான் சொல்லிக்கிட்டு வருது. தயவு செய்து நண்பர்களே, என்னை வந்து ஒதுக்கிடாதீங்க, என்னையும் ஏத்துங்க, என்னையும் மனிதனாக்குங்க. நன்றி, வணக்கம்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா?
மாயவரம் அப்துல்லா, மாயவரம் மண்ணு.
ஜெயிப்பது.